வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி வந்து ஒரு வெனஸ்டே அன்னைக்கு சிவராத்திரி வரப்போகுது. அந்த சிவராத்திரிக்கு தேவையான சில பலகாரங்கள்லாம் செய்யலாம். அது வந்து சாமிக்கு படைக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம், விரதம் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு அவல், அதாவது இனிப்பு அவல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், இந்த அவல் வந்து ஒரு 100 கிராம் இருக்குது. இதை வந்து நம்ம இப்படியே நம்ம செய்கிறத விட கொஞ்சம் ஒரு இதில் வந்து மிக்சர் இதில் ஜாரில் போட்டு கொஞ்சம் ஒரு பல்சர் மோடில் போட்டு ஒரு டைமு மாவாகாமல் ஒரு நொய் மாதிரி ஆகிற அளவுக்கு இதை வந்து இது பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஆக்சுவலாக ஒரு 20 செகண்ட்ஸ் தான் நான் போட்டிருப்பேன். பாருங்கள், இப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் போதும், 1 2 இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ வந்து கடாய் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு இந்த மாதிரி பாதாம், முந்திரி, திராட்சை இதை எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா ரெட்டிஷ் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ரெட்டாக ஆனவுடனே வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் வறுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி வச்சு இதில் வந்து வெல்லம் ஒரு 100 கிராம் அவல்னாக்க ஒரு அதே 100 கிராம் கொஞ்சம் கம்மியாக வெல்லம். இதை வந்து கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இதை நல்லா கரைக்கிற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி போதும், வேறு எதுவும் தேவையில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சாச்சு. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ வந்து திரும்பவும் இந்த முந்திரி திராட்சை வறுத்த அந்த இதையே நம்ம கடாயே போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இப்போது ஏற்கனவே நெய் இதுலேயே இருக்குது. விட்டுட்டு இந்த அவலை வந்து இதில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். உடைச்ச அவல் சூப்பராக இருக்கும். இது விரதத்துக்கு வந்து ரொம்ப ஆப்டானது அவல். சிவராத்திரியை நிறைய பேர் விரதம் இருந்து செய்வாங்க. சப்போஸ் அவங்களுக்கு எப்படி இருக்கிறது, என்ன சாப்பிட்ணுன்னு தெரியலன்னா இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். பூஜை முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அவல் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு தேங்காய், ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம். இதில் தேங்காவும் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் இனிப்பு அவலுக்கு. தேங்காவும் சேர்த்துட்டு இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு இது வந்து அன்றைக்கே நம்ம சாப்பிட்டு முடிக்க போகிறோம். அதனால் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். நம்ம வச்சுருந்து ஒன்று 2-3 நாள் வச்சுருந்து சாப்பிட போகிறதில்ல. தேங்காவை போட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த வெல்லம் தண்ணியை வந்து இதில் விட்டுக்கலாம். ஸ்டவ் சின்னது பண்ணிவிட்டு இதுலேயே கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது வேகும்போது கொஞ்சம் இதில் அப்படியே ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா கொதித்து நல்லா கெட்டியாகும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதில் இது அப்படியே கொதிச்சு கொதிச்சு நல்லா கெட்டியாகும். பாருங்க எப்படி அல்வா மாதிரி சூப்பராக வந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இனிப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சர்விங் பவுலில் சர்வ் பண்ணலாம். நம்ம ஒரே ஐட்டம் பண்ணுறதுனா நிறைய பண்ணலாம். ஒரு சில வெரைட்டிஸ் பண்ணுறதுனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே நிறைய சாப்பிட முடியாது. பாருங்கள், சூப்பரான ஒரு இனிப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு அவல் ரெடி பண்ணி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொள்ளு வந்து ரொம்ப முக்கியம். சிவராத்திரிக்கு வந்து கொள்ளு வந்து அவ்வளோ முக்கியம். கொள்ளு சுண்டல் வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்று. இது வந்து நம்ம நான் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் இதை ஊற போட்டு வச்சுருக்கேன். என்ன சாஃப்டாக ஊறி இருந்தால் வெந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஊற போட்டிருக்கேன். சப்போஸ் ஊற போட முடியாதவங்க டக்குன்னு சில சமயம் மறந்துடும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் லேசாக இது நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வேக போடுங்க. வேக போட்டுட்டு நல்லா கொஞ்சம் சவுண்டு, இது வந்து ஒரு 5 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணுறோன்னா அது ஒரு 8 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது வந்து ஊற போட முடிஞ்சவங்க இதை ஊற போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை குக்கரில் வச்சு ஒரு நல்லா பாருங்கள், நல்லா ஒரு 4 சவுண்டு, நம்மளுக்கு 2-3 எக்ஸ்ட்ரா சவுண்டு இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. அதனால ஒரு 5 சவுண்டு விட்டு இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வரலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இதை நல்லா நைஸாக வெந்தாச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக ஒரு நல்லா 5-6 சவுண்டு விட்டாச்சு. இது வெந்தாச்சு. இப்போ வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, ஒரே ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம், போதும். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அதாவது இது வந்து நம்ம சாமிக்கு படைக்கிறதுனா இப்படி தான் செய்யணுன்ற அந்த ப்ரொசீஜரில் இப்போது நான் செஞ்சிட்ருக்கேன். சிம்பிளாக செய்யணும். இது வந்து கடுகு இப்போ வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் ஒரு 2 உளுத்தம்பருப்பு, 2 கடலைப்பருப்பு. ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி கடுகு வெடிக்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடுகு வெடிச்சிட்ருக்கு. இதுக்குள்ளே ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் சிவப்பாயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இப்போது கொள்ளு வேக வச்சதே இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளில் கொஞ்சமாக நான் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக இதில் வந்து லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் இதில். ஏன்னா அது உள்ளார கொஞ்சம் இருக்கிறதுக்காக பார்த்து கொஞ்சம் மேலாக்க உப்பு லைட்டாக. கொள்ளு சுண்டல் நாளைக்கு ரொம்ப விசேஷம். அதாவது சிவராத்திரிக்கு செய்யக்கூடிய கொள்ளு சுண்டல் வந்து ரொம்ப விசேஷமானது. அது பழைய காலத்துலேருந்தே மெத்தடு இது வந்து செய்வாங்க அன்றைக்கி. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது வந்து கஷ்டம் பார்க்காம ஊற போட்டுடணும். அப்படி ஊற போட மறந்துருச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக சவுண்டு விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா இது வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு இன்னொரு இது அடிஷ்னலாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஆக்சுவலாக இந்த மெத்தடில் தான் நான் பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இது செய்ய கடவுளுக்கு படைக்கிறதாகட்டும், நம்ம விரதத்துக்கு சாப்பிட்றதாகட்டும், வெங்காயம் இல்லாமல் வெங்காயத்தை தவிர்த்துட்டு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்படி தான் நம்ம வந்து கடவுளுக்கு வந்து வைக்கணும். இந்த மெத்தடில் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்பவும் நல்லது.
கொள்ளு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு சிவராத்திரிக்கு விரதத்துக்கு தேவையான கொள்ளு சுண்டல் ரெடி. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து சிவராத்திரிக்கு விரத சமையலுக்கு தேவையான ஜவ்வரிசியை வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறோம். அதுக்கு ஜவ்வரிசியை வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற போட்டாச்சு. ஊற போட்டால் நல்லா வெந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு ஊற போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் இப்போது இது வேகிறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மூழ்கிற மாதிரி இதில் ஒரு ஜவ்வரிசினா ஒரு 2 அளவுக்கு தண்ணி வச்சு, ஏன்னா பால் சேர்க்க போகிறோம். இதில் வந்து வேக வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு மாதிரி மாவு மாதிரி ஒரு பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வேகணும். இப்போது வேக விட்டுறலாம். ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். வெந்த உடனே இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நான் வந்து இதில் 90% வெந்தாச்சு. இப்போ நான் வந்து இதில் ஒரு 200 ml பால் இதில் சேர்க்குறேன். பால் நல்லா சூடான பால் சேர்த்த உடனே இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ இதில் இந்த பால் சேர்த்த உடனேயே நம்ம இதுக்கு தேவையான சர்க்கரையும் சேர்த்துடலாம். இது வந்து ஒரு 100 கிராம்ஸ் இருக்கும் ஜவ்வரிசி. நம்ம இனிப்பு நம்மளுக்கு கூட்டி குறைச்சி எப்படி வேணால் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது சும்மா ஜவ்வரிசி வெந்திருக்கிறது அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ வந்து இதில் வந்து நான் சுகர் ஆட் பண்ணுறேன். சுகரும் நல்லா ஒரு 100 கிராம் சுகருக்கு மேலே ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் இனிப்பு நிறைய தேவைன்றவங்க ஒரு 200 அளவுக்கு கூட சுகர் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா சர்க்கரை கரையிட்டோம். இதில் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வாவ், சூப்பராக இருக்குது. அப்படியே மினி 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 மினின்னு எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இது இப்போது இந்த அளவுக்கு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட போகிறோம். ஏலக்காய் போட்டாச்சு. நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இதுக்கு கொஞ்சம் தேவையான முந்திரி திராட்சை நெய்யில் பொரித்து வச்சாச்சு. இதெல்லாம் எடுத்து நல்லா போடலாம் இதில். இப்போ வந்து நல்லா கொதிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை பாதாம் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சர்விங் பவுலில் சர்வ் பண்ணலாம். எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க.
இது வந்து விரத சமையலுக்கு ஏற்ற ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நிறைய முந்திரி திராட்சை போடலாம், நம்ம இஷ்டம். சூப்பரான ஒரு ஜவ்வரிசி பாயசம் ரெடி. நெக்ஸ்ட்டு இன்னொரு அதாவது டிஃபன் ஐட்டம்னு சொல்ல முடியாது இதை. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நாளைக்கு ஏதாவது சிவராத்திரி அன்னைக்கு வேக வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதை வந்து இதை நல்லா நம்ம ஒரு பீசஸாக இதை வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி 2-3 பீசஸாக பண்ணிக்கலாம். பீசஸாக பண்ணி வேக வச்சுட்டு அப்படியே சாப்பிட்றது இல்லை, அதோட இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக பண்ணி சாப்பிட போகிறோம். அது வந்து இது ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு வந்துடுறேன். 2-3 துண்டாக வேக வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். கிழங்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள், அப்படியே சும்மா அல்வா மாதிரி அருமையாக வந்திருக்கு. இப்போது இந்த கிழங்கு இப்படியே சாப்பிடாம இதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுவை சேர்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சம் இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். அது ஏற்கனவே ஸ்வீட்டு, ஆனால் நல்லா கெட்டியமாக வெல்லத்தை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணியே இருக்கக்கூடாது, இது வந்து கொஞ்சம் கெட்டியமாக தான் இருக்கணும். இந்த வெல்லம் அப்படியே கரையிட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி தான் விடணும். இதில் விட்டதுக்கப்புறமா இது கொஞ்சம் நல்லா கரைச்சிடலாம். இது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இந்த வெள்ளைப்பாகு வச்சு அது மேலே ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா கரையிட்டும். வெள்ளைப்பாகு கொஞ்சம் கெட்டி ஆகுற வரைக்கும் விடணுங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இது வந்து வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு பாருங்கள், பார்த்தாலே தெரியுது. இப்போது நம்ம கொஞ்சம் நல்லா கெட்டியான ஒரு வெள்ளைப்பாகு ரெடியான அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இது மேலே நல்லா இதில் வெள்ளை இதில் விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெள்ளத்துலேயே அப்படி மூழ்கி இருக்கணும். இந்த மாதிரி இப்படி விட்டு இது சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிழங்கு வந்து எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை வள்ளி கிழங்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது வந்து நிறைய பேர் வந்து இது ஏதோ சாப்பிட்டாக்கா கொஞ்சம் கேஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து நிறைய நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி இருக்குது. பாருங்கள், ஒரு 3 விசில் விட்டு நான் வந்து இதை ஆஃப் பண்ண உடனேயே இது வந்து எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அப்படியே சாஃப்ட்டுனா சாஃப்ட். இந்த மாதிரி இருந்தால் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம பெரியவங்க சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து கொஞ்சம் இதோட சாப்பிடும்போது எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நல்ல ஒரு அல்வா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சு அதுக்கு வெள்ளைப்பாகு ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக அது வந்து சூப்பராக செஞ்சாச்சு. இன்னும் எதாவது ஒன்று செய்யலான்னு தோணுது. அது வந்து நல்லா குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு அடுத்த தின்பண்டம் இன்னொன்று செஞ்சிடலாம். 4 தின்பண்டங்கள் செஞ்சாச்சு சிவராத்திரிக்காக. இப்போ இன்னொன்று பண்ண போகிறோம். அது கோதுமை மாவை வச்சு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு கடாய் போட்டுக்கலாம். இதில் நெய் கொஞ்சம் அதிகமாகவே நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறோம். நல்ல சூப்பரான ஒரு கோதுமை மாவு. இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நெய் எவ்வளோக்கு எவ்வளோ விட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட். இன்னும் கொஞ்சம் கூட நெய் விட்டுக்கலாம். நம்மளுக்கு வறுத்துட்டு இருக்கும்போதே கூட நெய் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோதுமை மாவு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இந்த நெய்லேயே நல்லா வறுத்துட்டு நல்லா சிம்லேயே வச்சு தான் இதை வந்து வறுத்துக்கணும். இதை வறுத்தாச்சு. இப்போது இதில் வந்து சர்க்கரையை வந்து நல்லா பாருங்கள், மிக்சியில் பொடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம் சர்க்கரையை. எந்த அளவுக்கு நாம் மாவு எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் ஒரு முக்கால் அளவுக்கு இதை நல்லா ப்ரௌனிஷாக வறுத்துட்டா உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போயிடும். இப்போ வந்து இது சர்க்கரை தூளியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக இதுக்குமே நம்ம ஏலக்காய் தூள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஏலக்காய் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ சுகர் வந்து தூள் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. மாவோடு சேர்ந்து நல்லா பாருங்கள், இது மாதிரி ப்ரௌனிஷாக நல்லா வறுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கமகமான ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு கொஞ்சம் சுகர் தூளையும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போது எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிட்டு இப்போ வந்து இதில் கொஞ்சம் இந்த முந்திரி திராட்சை இதையும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே எல்லாத்துக்கும் சேர்த்து தான் செய்ய போகிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இதில் வந்து பொரித்து நெய்யில் பொரித்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதுலேயே நம்ம வந்து உருண்டை பிடிக்க முடிஞ்சதுன்னா இதில் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கலாம். இல்லைன்னா பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பால் லைட்டாக ஒரு இந்த மாவு இப்போ வந்து நம்ம தொட முடியாது, ரொம்ப ஹீட்டில் இருக்கும். கொஞ்சம் வெது வெது வெதுப்புன்னு ஆனதுக்கப்புறமா இந்த பாலை லைட்டாக தெளித்து தெளித்து உருண்டை பிடிக்கலாம். லைட்டாக வெது வெது சூடாக இருக்கும்போதே நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்சிடலாம். இது வந்து இப்படியே பிடிக்கிறது கொஞ்சம் லைட்டாக பால் தெளிச்சிக்கலாம். பால் தெளித்தாக்கா கொஞ்சம் ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். லேசாக பால் தெளிச்சிட்டு இப்போ பாருங்கள், இந்த உருண்டை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவும் அந்த சர்க்கரை தூளும் சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யிலேயே வறுத்துருக்கோம், அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் தெளிச்சிருக்கிறதுனால இப்படி இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆகும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா உருண்டை படிக்க வருது. அந்த இந்த பால் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்ச நேரத்தில் வந்து அது வந்து நல்லா கெட்டி ஆகிடும். கோதுமை மாவும் இதுவும் சேரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மிச்சம் எல்லாத்தையும் அதே மாதிரி கொஞ்சம் தெளித்து தெளித்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், கோதுமை மாவு உருண்டை ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நல்லா நெய்யில் நல்லா வறுத்துட்டு சுகரையும் சேர்த்துட்டு நல்லா தூள் பண்ண சுகரையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா லைட்டாக பால் தெளித்து உருண்டையாக பிடிச்சாச்சு. இதுவும் நம்ம வந்து கோதுமை மாவு வந்து மாவில் செய்கிறதுனால விரதத்துக்கு சாப்பிட்லாம். சாமிக்கு ஃபஸ்ட் நைவேத்தியம் வைக்கலாம், அப்புறம் நம்ம விரதத்துக்கும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி இந்த இவ்வளோ இது வந்து 5 ஐட்டம் செஞ்சுருக்கேன். இப்போது சிவராத்திரிக்காக செஞ்சுருக்கக்கூடிய இது வந்து அவல், இனிப்பு அவல். இது வந்து கிழங்கு நல்லா வேக வச்சு வெள்ளை பாகில் போட்டு எடுத்துருக்கக்கூடிய கிழங்கு. இது வந்து கொள்ளு சுண்டல், ஜவ்வரிசி பாயசம், இது கோதுமை மாவு உருண்டை. இன்னும் நிறைய செய்யணும்னு ஒரு ஆசை தான். ஆனால் லென்த்தியாக போகும்போது யாரும் பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களான்னு தெரியல. எனக்கு இன்னும் கொஞ்சம் சிலதெல்லாம் செய்யணும்னு ஒரு ஆசை தான். அது வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இது செஞ்சு இதில் வந்து இவ்வளோ செய்ய முடியலனாலும் இதில் எது செய்ய முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது சிவராத்திரி அன்றைக்கி பண்ணக்கூடிய விரதத்துக்கு பண்ணக்கூடிய தின்பண்டங்கள் இது. அன்றைக்கி வந்து சிவனை நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இதெல்லாம் இதில் ஏதாவது முடிஞ்சதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.